அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பதினேழாம் தேதி ஜனவரி மாதம். இன்னும் ஒரு மாத காலப்பகுதி இருக்கு ரமலானுடைய நாட்களை நம்ம வந்து நெருங்குறதுக்காக. அதுக்கப்புறம் ரமலான் மாதம் வரும், அதுக்கப்புறம் பெருநாள் வரும், அதுக்கப்புறம் சித்திரை புத்தாண்டு வரும். இப்படி மாறி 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 கொண்டாட்டங்கள். இப்போ இந்த ரெண்டு மூன்று மாத நாட்களாக கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் புது வருஷம், அதுக்கப்புறம் தைப்பொங்கல் பண்டிகை, அதுக்கப்புறம் ரமலானு, அதுக்கப்புறம் பெருநாள், நோன்பு பெருநாள், அதுக்கப்புறம் இப்படி இப்படி ஒன்றா வரப்போகுது. நம்ம நாட்டில் வந்து கொண்டாட்டங்களும் அதிகமாக இருக்குது. ஆனால் பொருட்கள் வந்து பயங்கர விலைங்க. நான் த்ரீ டேஸாக வந்து வெளியே போயிட்டு எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணுங்கிறதுக்காக காய்கறிகள், அரிசி சாமான் கூட கொஞ்சம் அங்கே இங்கே கிடைக்குதுங்களாம். அப்போ நம்ம மந்த்லி ஒரு வாட்டி எடுக்கிறதுனால கொஞ்சம் மனசு விட்டு பேசலான்னு எனக்கு இன்னைக்கு உங்ககிட்ட தோணுது, சொல்லணும்னு தோணுச்சுங்க. என்னன்னு தெரியல. தேங்காய் உன்னோட விலை இன்னைக்கு யூனியன் பிளேஸ் பகுதியில் நான் விலை கேட்டேன், காலையில் போயிருந்தேன், இருநூத்தி இருபது ரூபா. கொச்சிக்கடை பகுதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றி தொண்ணூறு ரூபா போகுது. பெட்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் இந்த தேங்காய் வந்து இருக்குது. இதில் தேங்காவினுடைய சைஸை பொறுத்து தேங்காய்க்கு வந்து ஒரு விலை வந்து நிர்ணயிக்கப்படுது. திருவி நம்ம எடுக்கிறேன்னு சொன்னாக்கா ஒரு இருபது ரூபா கொடுக்கணும். அதாவது துருவி எடுக்கிறதுன்னு சொன்னாக்கா நம்ம திருவின்னு தானே சொல்லுறோம். தேங்காய் ஒன்று வந்து இருநூத்தி இருநூறுவான்னு வச்சுக்கோங்களேன். இருநூறுவா எடுத்தா ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலியில் ஒரு ஒன்றரை தேங்காய் சரி வேணும் இல்லையா, ஒழுங்கா கருகி பாலெல்லாம் ஊற்றி எடுக்கிறதுனாக்கா. அப்போ நார்மலாக ஒரு கறி சமைச்சு எடுக்கிற செலவு வந்து இப்போ எப்படி இருக்குது தெரியுமா? இப்போ எந்த காலகட்டம் மாதிரி இருக்குது தெரியுமா? சொன்னால் கோவிச்சிக்காதீங்க, எனக்கு அப்படி தோணுது. கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் இந்த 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 ரசாயன புகரை இருக்கு இல்லையா, ரசாயன உரத்தை வந்து இல்லாமல் பண்ணி இயற்கை உரத்தை வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் பயன்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தார். அந்த முடிவு தான் அவருக்கு எமனை அமைஞ்சுது. அந்த டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்டார்டிங் பகுதியில் அவருக்கு பெரிய ஒரு ஒரு தலையீடு அமைஞ்சதே அந்த அந்த சின்ன டிசிஷன் தான் அவர் இன்னைக்கு இல்லாம ஆக்கினதே அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இன்னைக்கு அந்த அந்த டைம்ல பெட்ரோலுக்காக நம்ம நின்னோம், மண்ணெண்ணெய்க்காக நின்னோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து மணித்தியாலம் கரண்ட்டை கட் பண்ணாங்க. கரண்ட்டை கண்ணால் காண்றதுக்கும் அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தண்ணி கட்டணங்களுடைய அதிகரிப்பு விலை வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. பல விஷயங்களுக்கு உள்ளாகி எல்லாமே விலை கூடி போச்சு. சுகர், ஒயிட் சுகர்ல இருந்து ப்ரௌன் சுகர் நானூற்றி தொண்ணூறு ரூபா வரைக்கும் போச்சு. நல்லா ஞாபகம் இருக்கு. முட்டையெல்லாம் விலை கூடி போச்சு. எல்லாமே விலை கூடி போன ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருந்தால் மக்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாம கொதிச்சு, நார்மலா டென்ஷன் ஆகிற ஆட்களுக்கு தான் ப்ரெஷர் வரும், பிளட் ப்ரெஷர் வரும். ஆனால் அன்னை அன்னைக்கு ஸ்ரீலங்காவில் வாழக்கூடிய இருநூத்தி இருபது லட்சம் மக்கள்ல ஒரு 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 இருநூறு லட்சம் மக்கள், ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் மக்கள்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு கோடியே இருபது டு ரெண்டு கோடியே நாற்பதுன்னு வச்சுக்குவோம். இந்த ரெண்டு கோடி பேர்ல ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு சரி பிபி வந்திருக்கும் அந்த டைம்ல. என்னப்பா லைஃப்னு சொல்லிட்டு நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
லைஃப்ல வந்து குடும்பத்தை வந்து காப்பாற்ற முடியாத அளவுக்கு பொருளாதார கஷ்டம். வரிசையில நின்று ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும் இறந்து போனாங்க பெட்ரோல் வரிசையில நின்று. ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. அப்படியான ஒரு கண்டிஷன்ல நம்ம நாடு இருந்தது. நம்ம வந்து குயிக்கா மறந்துடுவோம். வீட்டில் உள்ள ஒருத்தர் இறந்து போனாலும் வந்து மூணு நாள்ல மறந்து போற ஒரு ஒரு படைப்பு தான் மனித இனம் அப்படிங்கிறது. ஈஸியா மறக்கக்கூடிய ஒரு படைப்பினம். இன்னைக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போனா முருங்கைக்காய் ஒரு நாலஞ்சு நாளா கடைக்கு வரவே இல்லை. அந்த அங்கிள் கிட்ட நான் போய் கேட்பேன், முருங்கைக்காய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. முருங்கைக்காய் நல்லா வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட்டா, நல்லா உரப்புக்கு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இன்னைக்கு தான் முருங்கைக்காய் வந்திருந்தது. நான்கு முருங்கைக்காய் அறுநூறு ரூபா. முடிஞ்சா நான் வீடியோ எடுத்திருப்பேன், பட் என்கிட்ட நான் அந்த எனக்கு அது தோணலை. அதுக்கப்புறம் நான் முருங்கைக்காயை வாங்கல, சுண்டைக்காயை வாங்கிட்டு வந்தேன் இன்னைக்கு நான். ஸோ இதில் என்னன்னா, ஒரு முருங்கைக்காயை சமைச்சு வாங்கி சமைச்சு நம்ம சோறாக்குறனாலும் அதே விலை தான், கோழியை வாங்கி ஆக்குறனாலும் அதே விலை தான். இது எனக்கு ரிமைண்ட் பண்ணுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதியை வந்து ஞாபகப்படுத்துது. உங்களுக்கு இந்த இந்த கொஞ்ச நாட்கள் அப்படி ஞாபகம் ஆகுதா? நம்ம நாடு வந்து சோற்றை பிரதானமாக உணவாக கொண்ட நாடு. நம்ம சாப்பிடக்கூடிய சோறு சாப்பிடக்கூடிய ஒரு நாடு. சோறு இல்லைன்னா அது அதுக்கப்புறம் முடியாது. எனக்கெல்லாம் சோறு இல்லைன்னா வந்து முடியவே முடியாது. இப்போ நார்மலாக நிறைய பேர் வந்து பான் சாப்பிடுவீங்க, பான் சம்பல், இடியாப்பம் சம்பல், நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடுவீங்க. ஆனால் சிலவங்களுக்கு வந்து பகலுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சோறு சாப்பிட்டே ஆகணும். அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் நான். பகலுக்கு சோறே சாப்பிடணும். அப்போ சோறு இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு உயர் ரக உணவு சாப்பிட்டாலும், எந்த ஒரு எக்ஸ்பென்சிவான உணவு சாப்பிட்டாலும், நீங்கள் பீஸாவோ பர்கரோ ஹம்பர்கரோ இல்லைன்னா வந்து எது எவ்வளோ சீஸு அது இது சீஸ் கொத்து என்னத்தை சாப்பிட்டாலும், எவ்வளோ விலை கொடுத்து நீங்கள் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டாலும் புஃபே சாப்பிட்டாலும் சோறு ஒரு தட்டு சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு வராது. ஸோ இன்னைக்கு அரிசிக்கு வந்து பெரிய தட்டுப்பாடு இருக்குது. விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இன்னைக்கு சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நாள் அரிசியை வந்து பிரச்சனை இல்லாமல் பண்ணிடுவோன்னு. இன்னைக்கு ப்ரெஸ்ல அவர் கொடுத்த விஷயத்துல அவர் சொல்றாரு, இந்த டிசம்பர் காலப்பகுதி, டிசம்பர் ஜனவரி காலப்பகுதியில வந்து அரிசி அதிகமாக இறக்குமதி செய்கிறாங்க. அந்த மாதிரியான காலப்பகுதியில தான் அரிசி அதிகமாக வந்து தட்டுப்பாடு வந்து ஏற்படுது. அப்போ அந்த இந்த மாஃபியாக்கள் வந்து செயற்படுறாங்க, அரிசி மாஃபியாக்கள் வந்து செயற்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் வரப்போற காலங்கள் அது இல்லாம ஆகும் அப்படின்னு. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை வந்து இறக்குமதி செஞ்சிருக்கீங்க. ஆல்ரெடி எட்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி வந்து துறைமுகத்துல தங்கி இருக்கு. ஆனா அரிசி பிரச்சனைன்னு ஓடிட்டு தான் இருக்கு. அது போய் அது வந்து ஹை கிளாஸ் பீப்புளுக்கு அது தெரியல. நீ மிடில் கிளாஸ் பீப்புள் கிட்ட கொஞ்சம் போய் செக் பண்ணி பாருங்க, என்ன மாதிரியான ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் இப்போ போயிட்டு இருக்குன்னு பார்த்தா எல்லாம் தலையில கை வச்சுட்டு தான் நிற்கிறாங்க. கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் இப்படியான ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனுக்கு மத்தியில மின்சாரத்தை வந்து இன்னைக்கு நள்ளிரவுல இருந்து மின்சார கட்டணத்தை வந்து குறைக்க போவதாக ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. ஆனா சந்தோஷமான செய்தி தான். இதுல வந்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிடுறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதன்படி இருபது வீதமாக மின்சார கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. வீட்டு பாவனையின் போதான கட்டணங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பூஜ்ஜியத்துல இருந்து முப்பது தொடக்கமான அலகுகளுக்கு இருபத்தொன்பது வீதமும், முப்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபது தொடர்பான அந்த அதுக்குள்ள நீங்க அந்த மீட்டருக்கு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இருபத்தி எட்டு வீதமும், அறுபத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூறு அலகுகளுக்கு பத்தொன்பது வீதமும், தொண்ணூத்தொன்னுல இருந்து நூத்தி ஐம்பது அலகுகளுக்கு பதினெட்டு வீதமும், நூற்றி எண்பதுல இருந்து அதுக்கு நூற்றி எண்பது அலகுக்கு மேல் யூஸ் பண்ணீங்கன்னா பத்தொன்பதாக வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பொது தேவை கருதிய மின் பாவனையாளர்களுக்கு பன்னெண்டு வீதமும், அரச நிறுவனங்களுக்கு பதினோரு வீதம், ஹோட்டல் துறைக்கு முப்பத்தி ஒரு வீதமும், வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தொரு வீதமும், தொழில்துறைக்கு முப்பது வீதமும், வீதி விலக்கு விளக்குகளுக்கு பதினேழு வீதமும், மொத்த விலை குறைப்பு இருபது வீதம் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இந்த விலைகள் இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம், நல்ல விஷயம் இது, நல்ல விஷயம். இந்த கவர்மெண்ட்டை வந்து பாராட்டுறோம். ஆனா பொய் சொல்லக்கூடாது இல்லை, நான் முன்னாடி சொன்ன இந்த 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 பொருளாதார சிக்கல், ஃபைனான்சியல் கிரைசிஸ் ஏற்படுற மாதிரி ஒரு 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 தோணுது, ஒரு ஒரு இன்டென்ஷன் இருக்கு எல்லாருக்குள்ளே, வெளியே சொல்ல முடியாம இருக்காங்களோ அப்படின்னு படு இருந்தா எனக்கு வந்து தோணுது. இதுல இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த கோட்டாபய ராஜபக்ஷ பத்தி சொன்னேன் இல்லையா, முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இன்னைக்கு இவரை கூப்பிட்டு வச்சு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஒரு ரெண்டு மணி நேர விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்காங்க. காலையில பதினோரு மணிக்கு வந்தவரை ஒரு மணி வரைக்கும் வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய இனி அவங்களுடைய ஏரியா தானே, கதிர்காமம் தெற்கு பகுதியெல்லாம் அவங்களுடைய ஏரியா தான். கதிர்காமத்தில் உள்ள மாணிக்க கங்கை பக்கத்தில் உள்ள ஒரு கட்டிடம் தொடர்பான ஒரு கேஸ் தான் போயிட்டு இருக்கு. அது அரச நிதியை கொண்டு இவங்க செலவு பண்ணியிருக்காங்க, மின்சார கட்டணங்களை இது பண்ணியிருக்காங்க, அரச இதில் வந்து அதை ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவருடைய சட்டத்தரணி, அதை மொட்டு கட்சியினுடைய சட்டத்தரணி இன்னைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்து சொல்லியிருக்காரு, எல்லாருமே ராஜபக்ஷ மேல வந்து அந்த ராஜபக்ஷன்னு பேரை கேட்டாலே உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இரிட்டேஷன் ஒன்று இருக்குல்ல, இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு எரிச்சல் ஒன்று வருது. இப்போ கோட்டாபய அன்னு இருக்கிறதுனால, கோட்டாபயக்கு பின்னாடி ராஜபக்ஷ பேர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஒரு கோபம் ஒன்று இருக்கு, அதை வச்சே நீங்க அந்த ஆட்களை வந்து நீங்க இல்லாம பண்ண பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மனோஜ் கமகே வந்து சொல்லியிருந்தாரு. இது இப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம டெலிஃபோன் சின்னமும் யானை சின்னமும் ஒன்று சேரப்போகுதாமே அப்படிங்கிற ஒரு கதை லைட்டா அடிபட்டுச்சாங்க இங்க. இதை நான் எப்போ கன்ஃபார்ம் பண்ணேன்னா, ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக ஹிருணிகா பிரேமச்சந்திரா அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ்ல பேசியிருந்தாங்க. நம்ம அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுல தான் அவங்க கிட்ட கேட்டாங்க, ப்ரெஸ்ல கேட்டாங்க, ஊடகவியலாளர் கேட்டாங்க, இப்படி ஒரு கதை ஒன்று அடிபடுது, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னோன்னே அவங்க அன்னைக்கு சொன்னது, நான் டெலிஃபோன் சின்னத்துல தான் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நின்றேன், மக்கள் எனக்கு, நான் தோத்தாலும் மக்கள் எனக்கு அதுல வந்து வாக்களிச்சிருக்காங்க டெலிஃபோன் சின்னத்துக்காக தானே ஒழிய யானை சின்னத்துக்காக கிடையாது. எனக்கு நான் எந்த ஐடியாவும் கிடையாது நான் ரணில் கூட போய் சேர்றதுக்கு, சஜித் அப்படி போய் சேரவும் மாட்டாருன்னு. ஆனா இன்னைக்கு ஐக்கிய தேசிய கட்சி சார்புல ஆமா சமன் ரத்னப்பிரிய அவர் வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா, மக்கள் இப்ப விரும்புறாங்க ஐக்கிய தேசிய கட்சியும் எஸ்ஜேபி சமகி ஜனபல வேகே அப்படிங்கிற எதிர்கட்சியும் சேரணும்னு நினைக்கிறாங்க, குயிக்கா சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவர் மட்டும்தான் தெரிவிச்சாரான்னு பார்த்தா ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ யூஎன்பிக்கு யானை சின்னம் வந்து டெலிபோன் சின்னத்துல வந்து செல்ல தயாராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கப்படுது. சஜித் பிரேமதாச வந்து உடன்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஐவர் கொண்ட ஒரு குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க கலந்துரையாடுவதற்காக, யூஎன்பி கூட கலந்துரையாடுவதற்காக. சோ பிற்பட்ட காலத்துல அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருது இல்லையா, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி, இந்த யூஎன்பி, ஐக்கிய மக்கள் சக்தியில உள்ளவங்க முக்காவாசி பேர் யூஎன்பில இருந்து பிரிஞ்சு வந்தவங்கன்னு தெரியும், நம்ம அடிக்கடி சொல்லறதுதான். இவங்க சேர்ந்து பயணிச்சாதான் நம்ம வந்து மாலிமாவை வந்து இல்லாம பண்ண முடியும்னு சொல்லிட்டு சமன் ரத்னப்பிரியா இன்னைக்கு வந்து ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருந்தாரு. அதுல ரஞ்சித் மத்தும பண்டார சிரிச்சு சிரிச்சே இன்னைக்கு பேசியிருந்தாரு. கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
සාකච්ඡාවේදී ඔබතුමාලා සහ අලියා එක් වෙලා ඉදිරි මැතිවරණ වලට යනවා කියලා එහෙම එකක් වෙනවද?
ඒ සම්බන්ධව අපි සාකච්ඡා ආරම්භ කරන්න පක්ෂ තීන්දුව කරා. අපි රට වටේ යද්දී ජනතාව අපෙන් ඉල්ලීමක් කරා මේ පක්ෂ දෙක එක්කහුව වෙනවා නම් හොඳයි කියලා. අපේ කළමනාකරණ කමිටුවේ තීන්දුවක් ගත්ත සාකච්ඡා ආරම්භ කරන්න. ඒ වගේම අද කෘත්‍යාධිකාරි මණ්ඩලය ඒකට අනුමැතිය ලැබුණා. ඉදිරියේදී අපි කෙටි දින කීපයකින් ඒ සාකච්ඡා ආරම්භ කරනවා.
කියන්නේ රනිල් මහත්තයා ළඟටම ගිහිල්ලා හම්බෙලා කතා කරනවද?
නෑ, අපි දෙගොල්ල පොදු ස්ථානයක හම්බෙලා කතා කරනවා. එහෙමනේ සාකච්ඡා යන්නේ.
ඇත්තටම රනිල් මහත්තයා ඔය නම්‍යශීලී වෙයිද ඔය සාකච්ඡාවලට?
ඕන දේශපාලන නායකයෙක් තමන්ගේ පාක්ෂිකයින් ජනතාව කියන දේ ඇහුම්කන් දෙන්න ඕනේ. ඒක තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය.
ඒ කියන්නේ අලියා ලාංඡනය ඉස්සර කරගෙන යන්න හදන්නේ.
නෑ, අපි එහෙම තාම කිසි තීන්දුවක් කරන්නේ නෑ.
දැන් සාකච්ඡා කරන්නත් ලේසියි නේ. ඔබතුමා ළඟ ඉඳලා ගියපු දළදා අතුකෝරළ මන්ත්‍රීතුමිය තමයි දැන් එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම්. එතුමිය කී කියා හිටියෙත් පාර්ලිමේන්තුවේ චේත් අපි මේ දෙගොල්ලෝ එකතු වෙන්න ඕනේ.
ඒ අවස්ථාව ඇවිල්ලා තියෙනවා දැන්.
ජෝතිපාල මහත්තයා කිව්වේ තේරුනේ දැන් තමයි.
ඒගොල්ලන්ටද ඔබතුමාලටද?
දෙගොල්ලටම. මම දැන් අලියටත් දැන් දුරකථනය පාවිච්චි කරන්න වෙලාව ඇවිල්ලා තියෙන්නේ.
දැන් මේ රනිල් මහත්තයත් එක්ක කොහොමද එකතු වෙනවද?
විරුද්ධ පක්ෂයේ දේශපාලන පක්ෂත් සමග අත්වල් බැඳගෙන වැඩ කටයුතු කරනවා. ඒ වගේම එක්සත් ජාතික පක්ෂ.
இப்ப என்னன்னா, நீங்க சேரணும்னு இப்ப நினைக்கிறீங்கல்ல, இப்ப யானை நினைக்குது நம்ம டெலிஃபோன் கூட சேர்ந்தாதான் இவங்களை எல்லாம பண்ணலான்னு. டெலிஃபோன் நினைக்குது என்னதான் இருந்தாலும் நம்ம யானையில இருந்து வந்தவங்க தானே, தாய் கட்சியில இருந்து வந்தவங்க தானே, இவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டு அவங்க எல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. சரி, நீங்க இப்ப நினைச்சதை நீங்க ஜனாதிபதி தேர்தலில் செப்டம்பர் டைம்லயே நீங்க யோசிச்சிருக்கலாமே. இப்ப நார்மலா நீங்க ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர்ல வந்து நடந்துச்சு. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்கள் இருக்கு நம்ம நாட்டுல. மொத்தம் இருபத்தஞ்சு மாவட்டங்கள், தேர்தல் மாவட்டங்கள் இருபத்தி ரெண்டு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள்ல பதினஞ்சு மாவட்டங்களை வந்து வின் பண்ணியிருந்தாரு நம்ம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். ஏழு மாவட்டங்கள் பார்த்துக்குங்க, வன்னி, யாழ்ப்பாணம், ட்ரிங்கோமலை, நுவரெலியா, மட்டக்களப்பு, பதுளை, திகாமடுல்ல, இதுல எல்லாம் வந்து சஜித் வந்து வின் பண்ணியிருந்தாரு. ரணில் அவர்களும் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இதுல ஜனாதிபதி தேர்தலில் ஏகேடியினுடைய அனுரா குமார் திசாநாயக்க தற்போதைய ஜனாதிபதியினுடைய மொத்த வாக்குகள் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சஜித் அவர்கள் நாற்பத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ரணில் அவர்கள் இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று. இப்போ இந்த சஜித் அவர்களினுடைய நாற்பத்தி மூணு லட்சமும் ரணில் அவர்களினுடைய இருபத்தி ரெண்டு லட்சமும் சேர்ந்தா அன்னைக்கு வந்து அனுரா அவர்கள் வந்து அந்த லிஸ்ட்ல இருந்திருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த ஆட்சி தான் வந்து முன்னாடி இருந்திருக்கும். அப்ப சஜித் என்ன சொன்னார், என்னாலெல்லாம் முடியாது, அவருக்குள்ளலாம் போய் சேர முடியாது, அவர் ஹை கிளாஸ், அவர் ரோயல், அவர் கருப்பா உள்ளவங்களுக்கு வந்து கை கொடுக்க மாட்டாரு, அவர் தரம் பார்த்து பழகுவார் அப்படின்னு சொல்லி ரணிலை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ரணில் அவர்களுக்கும் சஜித் தேவைப்பட்டிருக்கு, சஜித் அவர்களுக்கும் ரணில் தேவைப்பட்டிருக்கு, இந்த ஆக்களுக்கு அந்த ஆக்கள் தேவைப்பட்டிருக்கு, அந்த ஆக்களுக்கு இந்த ஆக்கள் தேவைப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் யூஎன்பி வந்து என்ன நட என்ன பண்ணுது, ஒரு அந்த கட்சியிலையும் கேட்டு நின்று ஒரே ஒரு ஆசனம் தான் தேசிய பட்டியல் மூலமாக கிடைச்சது வந்து முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் கிடைச்சிருக்கு. அந்த யூஎன்பி சார்பாக ஒரே ஒரு மெம்பர் தான் இருக்காங்க. புதிய ஜனநாயக முன்னணி அப்படிங்கிற ஒரு சிலிண்டர் சின்னத்துல தானே அவங்க வந்து ஒரு டீம் ஒன்று அமைச்சு வந்து இது பண்ணாங்க. அந்த புதிய ஜனநாயக முன்னணியில நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து இவங்க எடுத்திருந்தாங்க. அதுல பாராளுமன்ற தேர்தலில் என்பிபி கட்சி அறுபத்தெட்டு லட்சம் எடுத்தது, எஸ்ஜேபி பத்தொன்பது லட்சம் எடுத்தது, யூஎன்பி அறுபத்தாறாயிரம் வாக்குகள் தான் எடுத்தது. அப்போ பாராளுமன்ற தேர்தலில் கூட நீங்க எஸ்ஜேபியும் யூஎன்பியும் வந்து சேர்ந்திருப்பது ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வந்து எடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனா நீங்க எல்லாம் அந்த நீங்க எல்லாம் அந்த அடிச்சுக்கிட்டா பெரிய ஒரு எதிரியும் கீரியும் பாம்பு மாதிரி இருப்பீங்க, சேர்ந்துக்கிட்டா மாமா மச்சான் மாதிரி இருந்துக்குவீங்க. இன்னைக்கு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க. உங்க அரசியலை நம்பி இந்த மக்கள் வந்து நீங்க பேசுறதுக்கு எல்லாம் ஆமாசாமி போடணும், நீங்க ஏசுனா ஏசணும். இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரணில் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி ஹிருணிகா அவர்கள் நின்று ரணில் ரணில்னு கத்தினாங்க. ஆமா, அவங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் பேர் இருந்தாங்க, ஆமா ரணில் சரியில்லைன்னு இருந்தாங்க. இப்போ இன் ஃபியூச்சர்ல ஹிருணிகா அவர்கள் ரணிலோட போய் சேர்ந்து கை குலுக்கி ரெண்டு பேரும் நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாலும் ஆட ஆமா இல்ல இருணிக்காவே ஓகேன்ட்டாங்க, இருணிக்காவே போய் சேர்ந்துக்கிட்டாங்க. நம்ம நமக்கு எது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் அது இஷ்யூ கிடையாது. நம்மளும் ஆமாசாமி போட்டு போக வேண்டியதுதான். அப்ப மக்கள் இந்த அரசியல்வாதிகளினுடைய பேச்சுக்கு வந்து ஆமாசாமி போட்டுட்டு இருக்கும் வரைக்கும் நாடு வந்து உருப்படாது. ஏதோ இந்த கவர்மெண்ட் வந்து நல்லது பண்ணிட்டு போனீங்கன்னா நல்ல விஷயம் தான். பார்ப்போம் உங்களுடைய ஃபியூச்சர் ஐடியா பிளான் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு எங்களுக்கு தெரியல. எஸ்ஜேபியினுடைய ஐடியாவும் யூஎன்பியினுடைய ஐடியாவும் சேருமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. அகில இலங்கை ஜமியத்துல் உலமானது ஒரு அமைப்பு, பொதுவான ஒரு அமைப்பு, எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் நல்லிணக்கத்தோட செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, இஸ்லாமிய அமைப்பு. இவங்க வந்து இலங்கையினுடைய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை வந்து நேற்று சந்திச்சிருக்காங்க. ஏசிஜேயுவினுடைய உப தலைவர்கள், தலைவர்கள், அதுக்கப்புறம் அந்த அமைப்பில் உள்ள ஜமியத்துல் உலமாவில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க கூட வந்து பேசியிருக்காங்க. இதுல என்ன பேசியிருக்காங்கன்னா, ஜாமியத்துல் உலமா ஜம்மியத்துல் உலமாவினுடைய வரலாறு, கடந்த கால பகுதியில் அவங்க ஆற்றிய பணிகள், இந்த நாட்டுக்கு வந்து ஆலிம்கள் ஆற்றிய பணிகள், கல்வி ரீதியாக முஸ்லிம்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள், அரபு கல்லூரிகள் எதிர்கொள்ளும் சவால்கள், இஸ்லாம் பாட மௌலவி ஆசிரியர்கள் நியமனத்தில் நிலவும் சிக்கல்கள் அப்படின்னு பல விஷயங்களை வந்து பிரதமர் கூட இவங்க எல்லாம் வந்து பேசியிருக்காங்க. இதுல வந்து அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா ஏசிஜேயூ யூவினால் வெளியிடப்பட்ட அல் குர்ஆன் சிங்கள மொழிபெயர்ப்பான ஒரு தொகுப்பும் நூல் சிங்கள மொழி குர்ஆனும் வந்து அவங்களுக்கு பிரதமர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நோன்பு வர போகிற காலகட்ட பகுதியில் வந்து ஏசிஜேயு பிரதமரை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறது. சம்டைம்ஸ் சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளாக கூட அமையலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அதிகமாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. வர்ற இருபத்தி நான்காம் தேதி ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பாக விவாதிக்க இருக்காங்க. நல்லதா கெட்டதா, எப்படி எதிர்கட்சிக்காரன் வந்து அதை வந்து விமர்சனப்படுத்தி எதையாச்சும் ஒன்று வந்து சொல் சொல்லிட்டே இருப்பா. அன்னைக்கு கூட உங்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம்ங்கிறது வந்து குரங்கு பொம்மையை கலட்டுறதும் திராட்சை கொலையை கலட்டுறதும் மாடாப்பா கிளீன் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் என்னன்னா அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து கிளீன் பண்றது, சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது மீனிங் அவங்க வந்து டிரெக்டா இறங்கி இந்த ஒற்றை அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த பேரைக்குள்ள இறங்கி துப்புரவு பண்றது, அந்த நிலந்தி கொட்டஹச்சி எல்லாம் போய் அந்த பேரைக்குள்ள இறங்கி வந்து து துப்புரவு பண்ணது, இதை கூட விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தது. அப்போ அந்த அந்த கிளீனிங் மட்டும் இல்லைங்க, ஊழல், அதுக்கப்புறம் கலப்படம், பதுக்கல், அரசியலுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளையும் வந்து நாங்கள் கிளீன் பண்ண போறோம். யுக்திய மாதிரி இப்படி ஒரு சிஸ்டம். இதை வந்து இருபத்தி ஓராம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்கு உட்படுத்த இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணத்தீரை வந்து சொல்லி இருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கேன். துமிந்த சில்வா அவர்களுக்கு வந்து எந்த வித சலுகைகளும் வந்து சிறைச்சாலை ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கல. எல்லா கைதிகள் மாதிரி தான் அவரை வச்சிருக்கோம். வெளியில பல வதந்திகள் வந்து பரவிட்டு இருக்கு. ஹிருணிகா அவர்களுடைய தந்தையை சுட்டு கொன்ற குற்ற குற்றச்சாட்டுல மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி தான் துமிந்த சில்வா அவர்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு இலங்கையினுடைய மிகப்பெரிய மீடியாவினுடைய ஓனரினுடைய சகோதரர் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. அவர் ஜெயிலில் இருந்தார். திரும்ப கோட்டா அவர்கள் வந்து பொது மன்னிப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திரும்ப உள்ள போனாங்க. இப்படி அந்த மனுஷனுடைய லைஃப் ஜெயிலே கலைஞ்சிட்டு இருந்தாலும் அவர் வெளியே வரக்கூடாது, வெளியே வெளியே வர விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து ஹிருணிகா அவர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இது என்னதான் இருந்தாலும் தகப்பனை கொண்டவர் இல்லையா, எப்படி விடுவாங்க? ஆனா ஒன்னே ஒண்ணு பாத்துங்க, இந்த காசு வந்து இப்ப அவருடைய அண்ணன் கிட்ட இல்லாத காசு கிடையாது. ஸ்ரீலங்காவிலே மிகப்பெரிய ஒரு ஒரு கோடீஸ்வர ஆளு. அவருடைய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு லக்ஸரி வீடு. ஒரு கொஞ்ச நாள் போட்டோஸ் கூட வெளியாகி இருந்தது. அந்த அளவுக்கு பணப்புழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதரால கூட தன்னுடைய தம்பியை காப்பாற்ற முடியலன்னா நம்ம நாட்டுல நீதித்துறை சரியா தான் இயங்கிட்டு இருக்கு. அதுல நான் வந்து ஒன்றும் சொல்ல போறது கிடையாது. ஆனாலும் வந்து சிறைச்சாலையினுடைய ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க வந்து சொல்றாரு, வெளியே வந்து பல தகவல்கள் துமிந்த சில்வா பத்தி சில ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருக்கு. நானே கூட ஒரு யூடியூபர் வந்து இன்னொருத்தரை வந்து கூப்பிட்டு வச்சு கேட்கிறாரு, நீங்க துமிந்த சில்வா பாத்தீங்களா, அவர் ஜெயிலுக்குள்ள எப்படி இருக்காரு? ஒருத்தர் ஜெயில ஆல்ரெடி வெலிக்கடை ஜெயில இருந்தவர் வந்து வச்சு இன்டர்வியூ பண்ணும்போது அவர் சொல்றாரு, ஆமா சொகுசா தான் அவர் இருக்காரு, அவர் கூட கேலிய ரம்புக்வெல்ல இருந்தார் அப்படிங்கிற மாதிரி துமிந்த சில்வா பத்தின சில விஷயங்கள் இப்ப வெளியே அடிபடுது, அவர் சொகுசா உள்ள இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்படிதான் ஹிருணிகா அவர்கள் அன்னைக்கு சொன்னாங்க. ஆனா சிறைச்சாளர் ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் பொய்ன்னு சொல்லியிருக்காங்க. யார் கதையை நம்புறதுன்னு தெரியாது. பட் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்மெல்லாம் நம்மெல்லாம் ஒரு ஒரு கிரிட்டிக்கல் காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தோம் இல்லையா? பொருட்கள் விலை அதிகரிப்பு, மண்ணெண்ணெய் விலை அதிகரிப்பு, டீசல் பெட்ரோலு பிரச்சனை, மின்சாரத்தை கட் பண்றது, தண்ணீர் கட்டணங்களை வந்து அதிகரிச்சிருந்தாங்க, பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் தண்ணி பில் வந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை திரும்ப வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? கிடையாது கிடையாது. அனுரா அவர்களுடைய கவர்மெண்ட் அதுக்கெல்லாம் வந்து வழி விடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க, லைட்டா எனக்கு அப்படிதான் படுது, அப்படிதான் போய் நிற்குமோ தெரியலன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய மனசாட்சி படி கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.